Hello friends, welcome to nitheeshs world. Maha Kanda Sashti Soorasamharam பார்க்கறதுக்காக நாங்கள் ஃபேமிலியோட திருச்செந்தூர் கிளம்பிட்டோம். சடனாக எடுத்த முடிவு தான் இது. போகலாமா வேண்டாமான்னு ஒரு ஒரு குழப்பமாகவே இருந்தது. ஏன்னா அவ்வளோ பேர், அவ்வளோ லட்ச மக்கள் கூடுற இடத்துல நம்ம நித்தியஸ்ரீ பத்திரமா ஆயிடுச்சுன்னு போயிட்டு வந்துடலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது. ஆனாலும் மன தைரியத்தை க வச்சுக்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கொஞ்சம் ரீச் ஆகிற நேரத்தில் பார்த்திங்கன்னா அங்கங்கே போலீஸ் செக் போஸ்ட் வச்சுருந்தாங்க.
இந்த குழந்தைய வச்சுட்டு நடக்க முடியாது சார். அதுக்கு கொஞ்சம் குறை உள்ள
வச்சுட்டு டிராஃபிக் மாற்றி விட்டுட்டாங்க. நாங்கள் போயிட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் கோயில் போயிடலாம்.
குறை உள்ள சரி அம்மா அங்கே நம்ம ஆட்டோல.
ஆனால் வந்து டிராஃபிக் மாற்றிட்டு நீங்கள் வந்து இங்கே வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அஞ்சு கிலோமீட்டர் நடக்கணும், இல்லை ஆட்டோ வச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு எங்கே ஆட்டோ கிடைக்கும்? அப்புறம் நாங்கள் அவர்கிட்டே ரெக்வஸ்ட் பண்ணோம், சார் இந்த மாதிரிலாம் நீ பாப்பா ஆயிடுச்சுன்னா அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் அவரே வந்து எங்களை பார்க்கிங் ஏரியாவில் நீங்கள் வண்டியை விட்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோ பிடிச்சி அவரே அரேஞ்ச் பண்ணார். கடவுள் வந்து மனித ரூபத்தில் தான் வருவாருங்கிறதுக்கு இதெல்லாம் தான் ஒரு சாட்சி. ஏன்னா போலீஸ்காரங்க எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் ரூராக நடந்துப்பாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அவர் கடவுளே வந்து வழிகாட்டின மாதிரி ஆட்டோ அரேஞ்ச் பண்ணி நீங்கள் பத்திரமா போங்க, கோயில் வரைக்குமே போங்கன்னு சொல்லி ஆட்டோக்கார்ட்ட சொல்லி எங்களை வந்து ஆட்டோவில் ஏற்றி விட்டார். இதெல்லாம் வந்து நினச்சி கூட பார்க்கல நாங்கள் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஒரு பெருமிதமாக இருந்தது எங்களுக்கு. கடவுளோடைய அருள் நமக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கணுமே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் நாங்கள் வண்டியை வந்து அங்கே பார்க்கிங் ஏரியாவில் விட்டுட்டு அப்புறம் அப்புறம் ஆட்டோ ரெடி பண்ணார். ஆட்டோக்கார்ட்ட சொன்னார், இவங்களை கொண்டு கோயில் கிட்ட எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கிட்ட விடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டுருந்தார். அது மறக்கவே முடியல என்னால். முருகனே வந்து ஒரு கட்டளை இட்ட மாதிரி இருந்தது எங்களுக்கு. அப்புறம் ஒரு வழியாக நாங்கள் ஆட்டோவில் ஏறிட்டோம். நாங்கள் ஃபேமிலியோடு இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஆட்டோவில் ஏறி போகிறது. ஒரு கோவிலுக்கு இவ்வளோ தூரம் போகணும் அப்படிங்கும்போது நம்ம முன்னேற்பாடு எதுவுமே செஞ்சுருக்க மாட்டோம். ஆனாலும் வந்து நம்ம கடவுள் ஒவ்வொரு அடுத்தடுத்த பாதைகளை வந்து அவர் கொடுக்குறாரு அப்படிங்கும்போது நமக்கு ஒரு விதமான ஒரு சந்தோஷம் மனசுக்கு வரும். சரி, நம்ம கடவுளோட அருள் நமக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மன நிறைவு தந்தது எனக்கு. நாங்கள் ஜாலியாக பேசிக்கிட்டே போனோம். நித்தியஸ்ரீ தான் கொஞ்சம் பயந்தா, எங்கே நடக்க விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்தா. ஆனால் ஆட்டோவில் நம்ம கோயில் கிட்ட வரைக்கும் போயிட்டோம். ஏன்னா அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்தால் போதும், கடற்கரைக்கு போயிடலாம். அதனால் நாங்கள் பயம் இல்லாமல் போயிட்டு இருந்தோம். அது வந்து காட்டு பகுதி மாதிரி இருந்தது. அது உடன்குடி போகிற இடம். அது அந்த இடம் கொஞ்சம் வனப்பகுதி மாதிரி தான் இருக்கும். நாங்கள் ஒரு வழியாக அந்த கோவில் இருக்கிற பக்கம் வந்துட்டோம். அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே நடக்கணும் கடற்கரைக்கு போகிறதுக்கு. எங்களை ரொம்ப கிட்டக்க தான் கொண்டு வந்து விட்டார் ஆட்டோக்காரர். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர் அவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டுமே எங்கள்கிட்ட நூறுரூபா தான் வாங்கினார். அதை விட அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் அவர்கிட்ட நைட்டு மறுபடியும் வந்துட்டு எங்களை பிக்கப் பண்ணிக்க முடியல, நிறைய ஆட்டோ வரும், நீங்கள் அதில் வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறதுக்கு ரெடி ஆனார். எதுக்கு சொல்ல வரேன்னா, கடவுள் வந்து நம்ம கஷ்டப்படும் போதெல்லாம் கை கொடுப்பாருங்கிறது தான் உண்மை.
சரி, ஆ.
நம்ம உண்மையான நம்பிக்கையோடு நம்ம ஒரு செயலை செய்யும்போது நிச்சயம் கடவுளோட அருள் நமக்கு கிடைக்கும். அங்கேருந்து நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதுக்கு ரெண்டு கிலோமீட்டர். அதனால் அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டே கிளம்புனோம். மனசுக்கு அவ்வளோ ஒரு பூரிப்பு, ச சூரசம்ஹாரம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு. இத்தனை வருஷம் தவம் அது எனக்கு. பாதி பேர் வந்து போக வர இருந்தாங்க, பாதி பேர் வந்து அங்கே இருந்தாங்க. என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் கிட்ட போயிடுவோன்னு சொல்லிட்டு நாங்கள் நெருங்கி போய்கிட்டே இருந்தோம். கூட்டம் அந்த அளவுக்கு தான் இருந்தது. இனி கிட்ட போய் தான் பார்க்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா கோஷத்தோடு கிளம்பிட்டாங்க எல்லாம்.
நடக்குதா? போட்டு போட்டு வாங்க வாங்க.
காட்டுகிறேன் என்று சொல்லி சிங்கமுகனுக்கு புலிசாயுதத்தை கொடுத்து அவனுடைய கண்மத்தை அழித்து காட்டினார் முருகப்பெருமான். நாமும் மனசுக்குள்ள எத்தனை எத்தனை ஆசை, சின்ன சின்ன ஆசையில ஆரம்பிச்சு கோடி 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 ஆசைகள் வச்சிருக்கிறோம். அந்த ஆசைகளே நம்முடைய பிறவிக்கு காரணம். பிறவி நீங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த செந்திலம்பதிக்குத்தான் வர வேண்டும். இதோ கண்மத்தை சிங்கவாகனமாக பெற்றானோ அதுபோல் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அத்தனை விதமான கண்மமும் அழிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும்.
இவனை பார்த்து வாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, செந்தில்நாதனுக்கு, ஜெயந்திநாதனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, செந்தூர் முருகனுக்கு, தணிகை நாதனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, கார்த்திகேயனுக்கு.
அரோகரா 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 அரோகரா. ஏம்மா எடுங்க.
சூரன் முருகனை எதிர்த்து நிற்கின்றார். ஒளி வடிவான முருகப்பெருமானுடைய வேல் புறப்பட தயாராக.
ஏங்க நகருங்க, நாங்க போயிடலாம் போயிடலாம் போயிடுங்க போயிடுங்க போயிடுங்க, போதும் போதும், எல்லாம் திரும்புவாங்க, அப்படியே போயிடுங்க போயிடுங்க. அசுரனெல்லாம் சம்ஹாரம் பண்ணிட்டு முருகர் வந்து இனி அலங்காரத்துக்கு போவார். அப்போது நம்ம இவ்வளோ கூட்டத்தில் இருந்தால் அடுத்து மக்கள் வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதாக இருக்கும். அவள் நித்தியஸ்ரீ தாங்க மாட்டா. அதனால் பட்டுன்னு அவளை அழைச்சிட்டு நகர்ந்தோன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு வழியாக ஓரமாக வந்துட்டோம். ரொம்ப முருகனோட பவருங்கிறது இவ்வளோ மக்கள் வெள்ளத்தை பார்த்ததுக்கு பிறகும் கடவுள் இருக்காரா இல்லையான்னு சில பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கும். வருஷா வருஷம் மக்களோட பக்தர்களோட எண்ணிக்கை கூடிக்கிட்டு தான் இருக்குது. இவ்வளோ பக்கத்தில் நாங்கள் இருக்கோம், இருந்தாலும் இவ்வளோ வருஷம் கழித்து தான் எங்களுக்கே அந்த அவருடைய அனுகிரகம் கிடச்சிருக்கு. ஏன்னா இவ்வளோ கூட்டத்தை பார்த்து பயந்து பயந்து தான் இருந்தோம் நாங்கள். ஆனால் என்னன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தடவை கிளம்பிட்டோம். இனி நான் இந்த ஊரை விட்டு போகிறதுக்குள்ள நித்தியஸ்ரீக்கு முருகனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும், அவள் வாழ்க்கையில் இன்னும் நிறையா சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட நான் என்ன தான் ஆனாலும் பரவாயில்ல முருகன் பார்த்துப்பாரு அப்படிங்கிற தன்னம்பிக்கை தை தைரியத்தோடு நான் போயிட்டேன். அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு பயம் அப்படிங்கிறத விட அவ்வளோ மனசுக்குள்ளே ஒரு பூரிப்பாக இருந்தது எனக்கு. முருகன் வந்து எப்படியும் நம்மளை காப்பாற்றிடுவார் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு எனக்கு. ஏற்கனவே வந்து முருகனுடைய அருள் நாங்கள் எப்பயுமே டைம் கிடைக்கும் போதெல்லாம் போய் பார்த்துட்டு தான் வருவோம். இருந்தாலும் இந்த கந்த சஷ்டியில் போய் பார்க்கணுங்கிறது தீராத ஆசை எனக்கு. அது இந்த தடவை தீர்ந்துருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கந்த சஷ்டி மகா கந்த சஷ்டி திருவிழா வந்து எனக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ கூட்டத்தெல்லாம் நானும் போயிட்டு வந்தேங்கிறது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயந்தான் எனக்கு. கடல் அலையா மக்கள் அலையாங்கிற மாதிரி எங்கே பார்த்தாலும் பக்தர்களுடைய கூட்டம்தான். சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம் மனநிறைவு இந்த தடவை எனக்கு கிடச்சிது. முருகனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். மனசில் இருக்கிற எல்லா தீய எண்ணங்களும் அவர் அசுரனை சம்ஹாரம் பண்ண மாதிரி நம்ம மனசில் இருக்கிறதெல்லாம் நம்ம அழிச்சிடணும். அதுதான் நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக வச்சுருக்கோம்.
எல்லா செல்வங்களும் வந்து.
வந்து நமக்கு கடவுள் கொடுக்கணும், எல்லா விதமான அனுகிரகமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பரிபூர்ணமாக ஒரு சரணாகதி அடைஞ்சால் மட்டும்தான் கடவுள் வந்து நமக்கு அரு அனுகிரகம் பண்ணுவார். அப்பா நீ காப்பாற்றுன்னு அவர் காலில் போய் விழுந்துட்டா நிச்சயம் ஒரு அப்பா அம்மா எப்படி தன்னுடைய குழந்தைங்களை காப்பாற்றுறாங்களோ அதே மாதிரி தான் அவரும் தன்னுடைய அன்பு பார்வை நம்ம மேலே கொடுத்து நம்ம எல்லா கஷ்டங்களும் தீர்த்துடுவார். அவ்வளோதான்.